அடிங்க.
உள்ள மட்டும் வச்சு விட்டு போயிடாதடா. Gaming queen hi hi hi.
அதெல்லாம் வைக்க மாட்டேன்.
Hi hi hi.
யோ அது என் ஃப்ரெண்டியா?
ஆ.
ஐயோ.
ஐயோ யோ மாமா வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. கோகுல் ப்ரோ சற்றே பொண்ணு கமெண்ட் மட்டும் படிச்சுட்டு விட்டோம்னா அதான் நீ பொண்ணு கமெண்ட் மட்டும் தான் அடிக்கிறேன்றாங்க. அதான் சற்றே மேல கோகுல் கமெண்ட்
ஏ மாதேஷ் ப்ரோ இங்க இல்ல இல்ல மாதேஷ் ப்ரோ இல்ல அது. ப்ரோ பிரகாஷ் ப்ரோ ஐடியா பேன் அடிச்சு விட்டாங்க bro.
Bro how to set fast emote bro. இந்த இதுதான் ப்ரோ வந்திருக்கு பாரு ப்ரோ. இப்படி போனீங்கன்னா குடிங்க குடிங்க குடிங்க.
ப்ரோ
ஓகே ப்ரோ, அருமையான ஒரு story.
யோ அங்க போ அங்க போ அங்க போ அங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க.
Bro N P C bro, N P C bro தான்.
அட பேதியில போக ஒலட்டி எடுத்துட்டானுங்க, ஒலட்டிட்டானுங்க, ஒலப்பிட்டானுங்க. ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒலப்பி அள்ளிட்டானுங்க.
டேம் போகாதீங்க, டேம் போகாதீங்க கே ப்ரோ ஸ்குவாடு.
டேம தாண்டி போயிட்டேன் நானு.
ப்ரோ ப்ரோ
என்ன ப்ரோ?
டேம் தாண்டி வரலையே எனக்கு.
சரி வந்துரு வந்துரு அப்படியே இவனே ப்ளூ ஜோனுக்கு எப்படியாச்சும் தவந்து வந்தாச்சும் ப்ளூ ஜோன் வந்துருங்கடா. கிரேவி எடுக்க எதையாச்சும் பண்ணி வந்துருங்கடா.
அவள்
இல்ல ரிவைவ் பண்ணிட்டான் ப்ரோ.
ஐயோ இங்கெல்லாம் வந்தீங்கன்னா எனக்கு எம்ஐடிபி தேடி தந்திருப்பீங்களே. நேரம் எப்படி
ப்ரோ இந்த என்பிசி தான், என்பிசி ப்ரோ தான் ப்ரோ.
ரெண்டு down
நம்பவே விடாதீங்களா. சி கரமம்
two down two down.
அவன் பாருங்க
எல்லாம் கில்லடிக்கிறாங்க. நம்ம பொருள் கிடைச்சுன்னா நான் போயிருவேன்.
ராஜாவா இருக்கேன் நான் அப்ப.
இப்ப நீ செத்தனா நீ செத்தே உன்னடா, நான் அடிச்சே கொன்று உன்ன சொல்லிட்டேன். ஒரு பொருள் கிடைத்தது, கிடைக்காதது அது நம்ம பொருள் இல்ல. டிஜிக் டிஜிக் டிஜிக். ஆ எனிமி. அப்பா
என்ன ப்ரோ?
ஐயோ
யார் ப்ரோ என் மெண்டல் பயலுக.
குடிச்சிருவேன் ப்ரோ. சேஃப்டிக்கு ட்ரோகன் இருக்கு, குடிச்சிருவேன். இன்னொருத்தன் வந்துட்டான்.
ப்ரோ என்னை சுத்தி என்ன ப்ரோ எத்தனை பேர் இருக்காங்க? ஐயோ ரிவே வேற எடுக்கிறான் ப்ரோ.
என்ன வந்துக்கிட்டே இருக்கானுங்க. ஐயோ டேய் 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 டேய்
ஓடுறான் ப்ரோ. என்னை பார்த்து பெருமையா இருக்கு ப்ரோ. அங்க அம்மால இல்ல அப்ப அப்ப நீ வந்து என்னை பார்த்து பயந்துட்ட. நான் உன்னை வந்து ஏறி அடிச்சிருவேன்.
ப்ரோ வந்திருக்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம்.
ஹலோ. ஏன்டா?
நான் கிளம்பி இருப்பேன்.
சரி சரி, இந்த மேட்ச் முடிச்சு கிளம்பு.
ரிவே வேற பண்றான் ப்ரோ. ஆடா எல்கே பால்ஸ் எல்லாருமே ரிவே பண்ணிட்டானுங்க கைஸ்.
எல்கே பால்ஸா?
லவடைக்க பால்.
ப்ரோ உங்களுக்காண்டி தான் வந்துகிட்டு இருக்கேன் ப்ரோ.
ஏன் ப்ரோ என்ன ப்ரோ ட்ரோகன் கிரிஸ் இது? அவன் அதுக்கு மேல ஓடு கலியா இருப்பான் போல.
ஒட்டே.
இப்ப கே ப்ரோ புடிச்சிட்டான். கே ப்ரோ சொல்லி முடிஞ்சுச்சு.
டேய் வாங்கடா.
எம்ஐடிபி எடுத்து போடு ப்ரோ. ஃப்ளூக் ஷாட்டு.
அது ஃப்ளூக் தான் இருந்தாலும் விழுந்துச்சுல.
எம்ஐடிபி எடுத்து அடிச்சிருக்கலாம் நீங்க.
ப்ரோ என் முன்னாடி ஏடபிள்யூஎம் எம்ஐ டு பி என்கிட்ட என்கிட்ட இருக்கு, அவன்கிட்ட இருக்கு.
எங்க இருக்கா நீ? எங்க இருக்க? டேய் உன்ட்ட அந்த இது கூட காட்ட முடியுதுடா எனக்கு. உன் டிஸ்டன்ஸ் அந்த அளவுக்கு இருக்குடா. ஏன்டா என் பக்கத்துல?
இன்னொரு
<laughs>
வந்துட்டானுங்க பாரு, வந்துட்டானுங்க பாரு.
ஏ அங்க பாரு ப்ரோ, கே ப்ரோ ரெண்டு பேரும் உன்னை நோக்கி வரானுங்க.
எடுத்துட்டாரா? ஓகே ப்ரோ வேணுமா?
அச்சோ
மாமே யாரு வந்துட்டு டிராக் பண்ணான்னு பாத்தீங்கன்னா மாட்டு பல்லா
அடா என்னமோ இப்பதான் கண்டுபிடிச்சியா அத?
மாட்டு பல்லா
மாட்டு மதிசா.
மாட்டு பல்லா மாட்டு பல்லா தான் நாய் பல்லா தூக்கி மேல அடிச்சிட்டாரு.
பண்ணக்கூடிய ஆள் தான்.
ஏய் எவர் ப்ரோ புது ஆளு.
ஐய்யய்யோ! என்ன ப்ரோ ப்ரோ அழுத்திட்டா ப்ரோ.
ஐயோ கால்ல பிடிக்கிறாரே.
கே ப்ரோ ஏழை வந்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
ஐயோ
ஸ்குவாட் வைப்டா, வாங்கடா. ஏய் ஆ என்ன பதினோரு கிலோ? ஐயோ இன்னும் பதினோரு கிலோ எடுத்திருக்க நீ.
எல்லாம் ஓசிக்கு இல்ல ப்ரோ. ஆளாளு கில் அடிக்கிறாங்களே.
என் டவுன எவனோ எடுத்துட்டு போயிட்டான் ப்ரோ.
அடுத்த காரா?
அதெல்லாம் வாசிக்கல ப்ரோ.
இங்க ஒரு ஸ்குவாடே இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ரெஸ்ட் ஆங்கிலும் போயிடுச்சு கைஸ். அதான் ப்ரோ ஏடா கூடமா இருக்கானுங்க.
வண்டியில ஏற போறான் அவன்.
நிறைய பேர் இருக்கானுங்க. உள்ள இருந்து ரிவே வேற பண்ணி விட்டுருக்கான். பாத்து ஆடுங்க.
என்ன ப்ரோ ஏசிஐடி விட்டு விட்டு சுட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அது அக்யூரசி மிஸ் ஆகுதுடா.
ரெண்டு பேர் இருக்காங்க.
அட அது நிக்கிற பொருள் தானே ப்ரோ. அத கூட விட்டு விட்டு சுட்டு.
அதுக்கு இது மிஸ் ஆகுதுடா. புல்லட் மேலே எங்கேயும் போகுதுடா. அதுல ப- படுற சவுண்ட் கேட்கல எனக்கு, அதனாலதான் அதை விட்டு விட்டு அடிச்சேன்.
அப்படியா?
அதை படுற சவுண்டே கேட்கல எனக்கு. வண்டி மேல படுற சவுண்ட் இருக்குல்ல, அந்த சவுண்ட் கேட்கல.
கிளிச் ஆயிட்டு இருக்கும்.
அச்சோ
ஏ
ஏய் எப்படி ப்ரோ? ரிவே பண்ணி விட்டான் என் லூனியர்.
இல்ல எங்க இருந்தோ அடிச்சிட்டாங்க வரும்.
ஏய் லூனியர் அப்படியே வா.
ஏய்
மேஜ் மேல மேஜ் மேல இது இருக்கும் பாரு. லான்ச் வச்சிருக்கேன்.
கவலையப்படாத, அதுக்கு தான் நான் அந்த கண்ணு வச்சிருந்தேன்.
மேஜ் மேல லான்ச் வச்சிருக்கேன்டா. ஓப்பன் லான்ச் தான் பாரு அது.
ப்ரோ என்ன ப்ரோ யாரையுமே காணோம். நம்ம கில்டு பிளேயர்ஸ் கோஸ்ட் தவிர யாரையுமே காணோம்.
எல்லாம் காணாம போயிருப்பாங்க. என்பிசி ப்ரோ எதுவும் வஞ்சகம்லாம் இல்ல ப்ரோ, தப்பா நினைச்சுக்காத ப்ரோ. Bye bro.
Bro ஒரு ஊரே இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன கூப்பிட மாட்டீங்களா?
டேய் நான் லான்ச் வச்சு வாடான்னு சொன்னேனா இல்லையா?
நாய்க்கு இறங்கிட்டே வர தோணுல.
டபுள் ஸ்னைப்பர் ஆகையா, டபுள் ஸ்னைப்பர் ஆகையா.
எடுத்துட்டீங்களா?
யோ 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 சரி போ. யோ பத்தலை வா, வானத்தை பாருங்க. வழி விடுறோம். இவ்வளவு நேரம் ஜோன்ல அடி வாங்கிட்டு இப்பயும் வந்து ஜோன்ல அடி வாங்கணுமா? நானு இழுச்ச வேணாம் நானு, எனக்கு புரியலையே எனக்கு. யோ சார் சார் தனியா போறியா? தனியா போறியா?
ப்ரோ நம்ம வந்துருவோம் ப்ரோ.
கார் கார் பைத்தியக்காரன் வராயா?
லூட்டு தான் பார்த்தேன். ஏய் இங்க ஒருத்தன் வரான் ப்ரோ. இங்க தான் வரான். மேல தான் வரான்.
போடா ஏய்
கீழே ஒரு ஸ்னைப்பர் சவுண்ட் கேக்குது.
போடா.
விஸ்வா நீதானா?
நான் தான் நான் தான் நான் தான் சுட்டாது ஏசிஐடி.
தானே நானே நானே நான் தாட வந்தேன். ஏய்
ப்ரோ, இங்க எவனோ எனிமி இருக்கான் ப்ரோ. திரும்ப அந்த வண்டி எடுத்தான் ப்ரோ.
வண்டி எடுத்தான்டா, அந்த வண்டி எடுத்தான்டா, அந்த வண்டி ஸ்டார்ட் ஆச்சுடா மறுபடியும்.
காணாத கண்.
கடியா வேணா.
எலிமினேட் ஆயிட்டான் ப்ரோ, எலிமினேட் ஆயிட்டான் ப்ரோ.
அப்பா விட்டுரு, அப்பா விட்டுரு, அப்பா விட்டுரு. நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம ஸ்ட்ரீக்கை நெருங்கிட்டு இருக்கோம்னு அவங்களே தெரியுது.
என்ன ப்ரோ பெட்டு போட்ட இடத்துல அங்க வாங்க வாங்க பெட்டு போட்டிருக்கேன் பாருங்க.
சரி ஃபோர் வீட்டு த்ரீ தான் ஆடிக்கலாம்.
வாங்க வாங்க வாங்க. அங்க தான் ரெண்டு பேரு.
அங்கதான் இருக்கானுங்க, அங்கதான் இருக்காங்க.
மேல போறானுங்க.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாய் பெண் பாவை. ஒருத்தனுக்கு ஒன் ஃபிஃப்டி.
இப்ப கீழே இருக்கும் தூக்கிடுவான் இருக்கு.
சரி, நான் அப்படியே வச்சுட்டு போறேன்.
ஏ செருப்பு பிஞ்சிரும். ஏ எடுத்து கொடுத்துட்டு போ. ஒழுங்கா வா, பூயா எடுத்தோன்னா நீ வெளியே போ.
ஆர்எஸ் ஸ்கோர் மைனஸ் பண்ணிடுவாங்க மாங்கா.
மாங்கா நான் ரிப்போர்ட் போட்டு விட்டுருவேன் மாங்கா.
ஆ.
விபேஜ் ஐடி கொண்டு வந்து ரிப்போர்ட் போட்டுருவேன் பாத்துக்கோ.
சரி, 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 சாரி.
அவ்வளவுதான். பாரு எல்லாம் என்ன சொன்னாலும் நம்புறாயா அவன்.
என்ன ப்ரோ மிரட்டுறீங்க? ஏய் நீ போடா லூயினர். என் தலைவனை மிரட்டுறீங்களா ப்ரோ?
ஐயோ எங்கேயா கடைசி ஒருத்தன். அப்பா
தெரியலையே.
வர வர பழைய பாட்டா மனசுல வருது.
வரிசையா பேசு.
ஏன் வயசாயிடுச்சோ? ஐயோ சாமி வயசாயிடுச்சே.
அது டீம்ல ஒரு பாடகர் இருக்கனால அப்படி ஞாபகம் வருது. வேற ஒண்ணும் இல்ல.
நீ டேய் டேய் விஸ்வா, இவனை என்னையா பண்ணலாம்? இவன் உண்மையிலேயே இவன் சிங்கர் நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவன். இவனை என்னையா பண்ணலாம்?
ஐயோ! தெரியல.
இங்க பாரு ப்ரோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்ட்டு.
இதுக்கு மேல வாழ் இல்ல கண்ணு.
ஜோன் வந்துச்சே ப்ரோ.
கண்ணு எங்கடா அந்த ஒருத்தன்?
அவன் அவன் லூயினர் லூயினர் அடி வாங்குறான் பாருங்க.
அந்த மேல இருக்கான்.
கரெக்டா அவன்கிட்ட தான் போறான் பாரு அவனு.
பேம்பர்ஸ பேம்பர்ஸ கிழிக்கிறாங்க.
ப்ரோ.
என்ன ப்ரோ சாப்பிட போறேன் இல்ல?
அடிக்கலான்னு இவ்வளோ இவ்வளோ தூரம் ஓடி வந்தேன்.
உனக்கு என்னடா வேலை? என்ன சாப்பிட போறேன் இல்லடா, கிளம்புடா.
ஏவா ப்ரோ அந்த கில்ல பாருங்க ப்ரோ.
யாரா நீ?
நம்ம தான் ப்ரோ.
யோ ஏ இரு, எத்தனை கிலோ?
பாத்தீங்களா?
ஏ இருந்தாலும் அப்பயே பதிமூணு கிலோ அடிச்சு வச்சிருந்தான்டா. ஏய் சாப்பிட்டு நீ வா கண்ணு, உனக்கு நான் இடம் விட்டு வச்சிருக்கேன். பதினஞ்சு ஒன்பது எட்டு எட்டா?
சரி.
ஏய் எனக்கு புரியலையே. அலைவே முப்பத்தி ரெண்டு தான் வருது. கில்லு என்னையா? எட்டு எட்டு பதினாறு இருபத்தி அஞ்சு நாற்பது கிலோ எடுத்திருக்கோம்.
<laughs>
எனக்கு புரியலையா என்னையா அது?
ஐயோ! ஐயோ!
அலைவே முப்பத்தி ரெண்டு தானியா, நாற்பது கிலோ எடுத்து வச்சிருக்கோம்.